Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்துட்டு korean chicken பார்க்க போறோம். இது ரொம்ப எம்மியாக ஹாட் அண்ட் ஸ்பைசியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். korean chicken அப்படின்னா அதாவது வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன பொருட்கள் தேவைன்னா இது வந்து நீங்கள் பாருங்கள், நான் சிக்கன் வந்துட்டு ஹாஃப் கேஜி வாங்கி வச்சிருக்கேன். அரை கிலோ சிக்கன். இதை வந்து நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அளவு போடும்போது சொல்கிறேன். இது வந்து வெள்ளை எள்ளு, ஒயிட் கலர் எள்ளு வேணும். மிளகுத்தூள் நான் அளவு போடும்போது சொல்கிறேன். இது கார்ன்ஃப்ளவர் மாவு, தயிர் எடுத்து வச்சிருக்கேன். வரமிளகாய், பூண்டை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. உப்பு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து ஆப்பிள் சைடர் வினிகர் தேவை. ஆப்பிள் சைடர் பிராண்ட் வாங்கிக்கோங்க. இது வந்து டொமேட்டோ கெச்சப், சோயா சாஸ் வேணும். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் வேணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து ஃப்ரீஸ் பண்ணணுங்க. இப்போ நம்ம சிக்கனை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை வந்து அதோட போட்டுக்கலாம். சிக்கனை எடுத்து போட்டுக்கோங்க. இதை வந்து 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடணும். இப்போ வந்து இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு சாரி ஃப்ரீசரில் வைக்காதீங்க, நார்மலாக வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் வச்சா உறைஞ்சு போயிடும், நான் தப்பாக சொல்லிட்டேன். நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை கிலோத்துக்கு சொல்கிறேன். போட்டாச்சு. இப்போ வந்து உப்பு வந்து இப்போ உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அதோட தயிர் சேர்த்தரலாம். தயிரை வந்துட்டு ஒரு 4 டீஸ்பூன் தயிர். அரை கிலோ சிக்கன் அப்படிங்கும் போது நல்லா அது ஊறணும். ஸோ கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. 4 to 5 spoon 5 teaspoon ஊற்றிக்கோங்க. இப்போ மிளகுத்தூள் வந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு இது வந்து கண்டிப்பாக ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் செட் ஆகணும். 5 மணி நேரம் 6 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் சும்மா சாதா வைங்க. 6 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான். இதை மூடி வச்சிருங்க. நம்ம 6 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். வந்துட்டு நான் வந்து 5 மணி நேரம் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து செஞ்சிடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, நான் ஒரு வானிலையில் வந்து அடுப்பில் வச்சு நல்லா ஆயில் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆகட்டும். இதுக்கடையில் இந்த சிக்கனை வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து நல்லா கோட் பண்ணிடணும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். சிக்கன் பீசஸ் எதுவுமே தெரியக்கூடாது. ஃபுல்லாக நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவரை வந்து ஃபுல்லாக ஒரு எந்த இடமுமே தெரியாமல் கார்ன்ஃப்ளவரை ஃபுல்லாக கொதிக்க இது பண்ணிடுங்க. ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா நான் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். கோட்டிங் வந்து ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஆயிலை வந்துட்டு அது வந்து நடுத்தரமாக வச்சு எல்லாத்தையும் வந்து போடுங்க. இது வந்து 4 to 5 நிமிஷம் தான். அதாவது ஃபுல்லாக வேகக்கூடாது. இப்படி வந்து லேசாக தான் வேகணும். அப்போ தான் உள்ள ஸ்பாஞ்சியாக இருக்கும். நம்ம வந்து திரும்ப ஃப்ரை பண்ணுவோம், டபுள் ஃப்ரை பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரை வந்துட்டு 4 to 5 minutes தான். அது வந்து சிம்மில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள்.
இதை திருப்பி போட்டுக்கோங்க. அதாவது நம்ம டபுள் ஃப்ரை பண்ணுறதுனால இதை வந்து லிட்டிலாக தான் பண்ணணும், ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணக்கூடாது. 4 to 5 minutes. இது மாதிரி நீங்கள் வச்சுருக்க எல்லா பீசஸ்க்கும் நல்லா கார்ன்ஃப்ளவரை வந்து ஃபுல்லாக கோட்டு கொடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 4 to 5 நிமிஷம் நான் வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணேன். திரும்ப நம்ம இன்னொரு ஃப்ரை பண்ணணும். ஸோ இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நீங்கள் வச்சுருக்க எல்லா சிக்கனுக்குமே ஃப்ரை பண்ணி இதை நல்லா ஆற வச்சுருங்க. 10 நிமிஷம் ஆறணும். ஏன்னா திரும்ப இன்னொரு ஃப்ரை பண்ணுற போகிறதுனால இதை நம்ம எடுத்துருங்க, எல்லாத்தையும் எடுத்துருங்க. இது மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். இதுக்கு இடையில வந்து நம்ம ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். அதாவது வரமிளகாயையும் இஞ்சியையும் பூண்டையும் போட்டு ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்குவோம். இதை அப்படியே போட்டு வரமிளகாயையும் பூண்டையும் போட்டு அதாவது லைட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்காம அரைச்சி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு அந்த நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் ஹீட் ஆனதோட நம்ம ஆயில் சேர்த்தலாம். ஒரு 5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இங்கே ஆயில் ஹீட்டாக இருக்கட்டும். இதுக்கடையில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்க சிக்கனை இன்னொருத்தருக்கு இது வந்து ஃபுல்லாக ஆறிடுச்சு. நல்லா இங்கே பாருங்கள், ஹீட்லாம் ஆறிடுச்சு. இதை இன்னொரு ஃப்ரை பண்ணிக்குவோம் வாங்க. சொன்ன மாதிரி டபுள் ஃப்ரை பண்ணணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு லைட்டாக வந்து 4 to 5 minutes வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணோம். இப்போ நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி ஃபுல்லாக எடுத்துருங்க. இப்போ ஆயில் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அதாவது பூண்டு அந்த மிளகாய் பேஸ்ட் அதில் போட்டுருவோம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பூண்டும் மிளகாயும் சேர்ந்து நல்லா வதக்கும் போது நல்லா வாசம் சும்மா எம்மியாக இருக்கும். இதை வந்து நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து இதில் வந்து 1 டீஸ்பூன் இது வதங்கட்டும் முதல்ல. இப்போ இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிட்டு இருக்கும் போது 1 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். அதாவது வெள்ளை ஜீனி. இதையும் நல்லா இது பண்ணிடுங்க, நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இதில் வந்து 1/2 டீஸ்பூன் சோயா சாஸ். இதில் வந்து 1 கப்பு, நல்லா 1 கப் அளவு டொமேட்டோ கெச்சப், நல்லா 1 கப் அளவு ஊற்றுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ அங்கே சிக்கனை நம்ம வந்து டபுள் ஃப்ரை பண்ணுறதுக்காக போட்டோம், அதை எடுத்துடலாம். இன்னொரு ஃப்ரை பண்ணி நல்லா டீப்பாக ப்ரௌன் கலரில் இங்கே பாருங்கள் ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு டிஷ்யூவில் வச்சு எடுத்துருங்க, ஏன்னா எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக இரிஞ்சி ஏறணும். டிஷ்யூவில் எதுக்கு வச்சேன் அப்படின்னா அப்போ தான் எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக இரிஞ்சிரும். நம்ம வந்துட்டு அந்த அதில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்துட்டு 1 டீஸ்பூன் அதாவது ஃபுட் வினிகர் சேர்க்கணும். வினிகர் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுட் வினிகர் அதை சேர்க்கணும். நான் ஆப்பிள் சைடர் வாங்கி வச்சுருந்தேன், நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அது 1 டீஸ்பூன் சேர்த்துருங்க. இப்போ எல்லாத்தையும் கிரேவி மாதிரி இல்லாமல் அதாவது நல்லா திக்காக வந்துட்டு நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிடுங்க. அதாவது கிரேவி மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம சிக்கன் அதில் போடும் போது நல்லா இருக்கணும், அதனால தான். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம இதை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க சிக்கன் அதில் போட வேண்டியதான். ஃபுல்லாக கோட் கொடுத்துருங்க. அதாவது கிரேவி மாதிரி இல்லாமல் இந்த நம்ம இந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே பட்டணும்.
ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. நமக்கு korean chicken ready ஆயிடுச்சு. ஃபைனலாக இந்த வெள்ளை எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்ளை பண்ணிவிடுங்க. தூவி விட்டுருங்க. அதோட தூவி ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நமக்கு சூப்பரான korean chicken ready ஆயிடுச்சு. நமக்கு சூப்பரான ஸ்பைசியான ஹாட் அண்ட் ஸ்பைசியான korean chicken ரெடி ஆயிடுச்சு. இது KFC chicken மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமான ஸ்டைல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செஞ்சு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் ஹோம் டிப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.